அனைவருக்கும் வணக்கம். நான் ஒரு சமூக ஆர்வலர், பத்திரிகையாளர். எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்போ நான் ஃபேஸ்புக்கில் வாங்க கலக்கலாம் அப்படிங்கிற ஒரு புதிய குழுவை ஆரம்பிச்சிருக்கேன். நண்பர்கள் எல்லாருமே, பொதுமக்கள் எல்லாருமே வந்து வருகை இருந்து ஒரு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என் ஃப்ரெண்டு வந்தேன், என்னண்ணே குழுவெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். நல்லா போய்கிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிண்ணே, அதில் வந்து பேச்சு பயிற்சி கொடுக்குறோம்னு சொல்கிறிய, வேறு அந்த மாணவர்களுக்கு வந்து அந்த டியூஷன் வகுப்புகள், அந்த இலவசமாக அந்த கல்வி அதை வந்து போதிக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்கிறிய, நல்ல சிந்தனைகளாகத்தே இருக்குது. சரிண்ணே, எவ்வளவு பேர் சேர்ந்துருக்கிறாங்க என்ன? நீ சேர்ந்தியா முதல்ல? நான் அவனை கேட்டேன், நீ சேர்ந்தியா? இல்லை சேரலை, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க? இல்லை இந்த குழு தேருமா தேராதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏய் என்ன பேசுகிற? அதான் ஆமனே, அதாவது நீங்கள் வந்து இந்த மாதிரி பொது சிந்தனையில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு லாஜிக் இருக்கணும்லண்ணே. என்ன லாஜிக் சொல்கிற? ஒரு படத்துலனே அஜித் வந்து அந்த ஆட்டோ கண்ணாடியை திருப்பி வச்சுட்டு இப்போ ஏறா வண்டியை ஓடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த மாதிரி லாஜிக்கே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் டிரைவர் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு லாஜிக் என்ன நீ பேசிக்கிட்டு இருக்கிற? அதாவது ஒரு ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஃப்ரெண்டுக்கு டீ வாங்கி கொடுத்தானா. அவன் டீயை வாங்கி குடிச்சிட்டு அவன் என்ன யோசிச்சிருக்கான்னா, நமக்கு டீ வாங்கி கொடுக்குற அளவுக்கு இவன் பெரிய ஆள் ஆயிட்டான், இவனை எப்படி கலக்குவோம் அப்படித்தே வந்து எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது உபகாரம் செய்யலைனாலும் உபத்திரம் செய்யாம இருக்கணும். இப்போ நீ உனக்கு விளங்கி இருக்குமே இதெல்லாம். நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நான் விளையாட்டா சொல்லுவேன், நானே சீரியஸாகத்தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நோக்கமெல்லாம் வந்துட்டு சரியாகத்தான் இருக்குது. நீங்கள் அதில் வந்து சைன் பண்ணிடுவீங்க ஏன்னு கேளுங்க. அதில் வந்து அனுபவங்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இப்போ உனக்கு என்ன வேணும் அதை சொல்லு முதல்ல. இந்த ஒரு இருபது ரூபாயை கொடுத்துட்டேன்னா இப்படி போ, நாலு பேர்கிட்ட வந்து நல்ல விதமாக சொல்லு. அதாவது உபகாரம் செய்யலைனாலும் உபத்திரம் செய்யாமல் இருக்கும். இந்த குழுவுக்கு முதல்ல நீ சேர்ந்துரு, அப்புறம் மிச்ச ஆளுகளை எல்லாத்தையும் வர வைப்பான். நிச்சயமாக வந்துட்டு இந்த குழுவை பெரிய அளவில் வந்துட்டு கொண்டு போய் சமுதாய சிந்தனை அது வந்து ரொம்ப முக்கியம். வாழ்ந்தோம் செத்தோம்னு இல்லாமல் ஒரு பிறருக்கு உதவிடும்படியாக நம்ம வந்துட்டு ஏதாவது செஞ்சுட்டு போகணும். ஆழமாக வந்து ஒரு வரலாற்று நிகழ்வை உருவாக்கிட்டு போகணும். அதை வந்து இந்த வாங்க கலக்கலாம் அப்படிங்கிற குழு வந்து செய்ய போகுது. பொறுத்திருந்து பாருடா.